மாத்திரை டானிக் தரோம், சரிங்களா? மூணு நாளைக்கு மேலேயும் ஜுரம் ஜுரம் எதுவும் வந்தாலோ மூச்சு திணறல் வந்தாலோ அல்ல தூக்கி போடுறதுனால உடனடியா கூட்டிட்டு வந்து திரும்ப காட்டு.
அடுத்ததாக இ சேவை மையங்கள் தொடங்கப்பட்டு நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டம் கீழூர் கிராமத்தில் நீண்ட தூர கம்பியில்லா இணைப்பு திட்டத்தின் மூலம் இ சேவை மையங்களும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இ சேவை மையங்களுக்கான நேரடி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக பழங்குடியின மக்களுக்கான ஆயிரம் வீடுகளை வழங்கிடும் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடுகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக தமிழ்ச்செல்வி விஜயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பழங்குடியின மக்களுக்கான ஆயிரம் வீடுகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீடுகளுக்கான சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக மஞ்சுளா சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மஞ்சுளா சிவா அவர்களுக்கு வீட்டிற்கான சாவியை வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். அடுத்ததாக பாஞ்சாலி வடிவேல் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். பழங்குடியின மக்களுக்கான வீடுகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் வீட்டின் சாவி வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமதி மோகனா பிரகாஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து திருமதி காயத்ரி கார்த்திக் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.